ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆடி செவ்வாய் கலெக்ஷன் சொல்லி வச்சுக்கலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற சாரி வந்தீங்கன்னா ஆடிக்குன்னு ஸ்பெஷலாக வந்த சாரி. இந்த சாரி இப்போ நிறைய மாடல் வந்து ஆர்கானிஸாக வந்துச்சு, ஜிம் ஜிம் வந்து இருந்துச்சு. நீங்கள் நான் வந்து வீடியோவில் போட்டிருப்ப சொல்லிருப்பேன், நான் வந்து என் பொண்ணுக்கு ஆடி கலைக்கிறதுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து சாரீஸு என் மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்தோம் சொல்லியிருந்தோம். அப்போ வந்து இதில் தான் சூஸ் பண்ணி வாங்கினோம். நாங்கள் இந்த சாரீஸ் தான் வாங்கினோம். வாங்கி இன்றைக்கி தான் ஆடியெல்லாம் கொண்டாடி முடித்தோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுக்கிறதுக்கு போட முடியும், உங்களுக்கு எடிட் பண்ணி போட முடியல, டைம் இல்லை. அதனால் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃப்ரீயாக இல்லை. இப்போ நான் எடிட் பண்ணி சரி போட்டுருவோம் சொல்லி போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த சாரியை வந்து அவங்க கட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஆடி நான் கொண்டாடிட்டேன். ரெண்டு மூணு சாரி எடுத்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு சாரி எடுத்தாங்க. அது எந்த சாரி நீங்கள் சூஸ் பண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ காட்டுறாங்களே, இதில் தான் ஒரு சாரி எடுத்திருந்தாங்க. அதில் எந்த சாரி எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம், எந்த சாரி சொல்லிவிட்டு. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், பார்த்தப்பறம் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு ஒரு சாரியாக நான் காட்டுறேன், அதுக்கடுத்து நீங்கள் சொல்லுங்கள் எந்த சாரி என் பொண்ணு வாங்கி இந்த ஆடி கட்டியிருந்தாங்கன்னு சொல்லி கரெக்டான கமெண்ட் சொல்லுங்கள் பார்ப்போம் யாருன்னு சொல்லிட்டு அவங்கள நான் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். அதனால் நான் வீடியோ வந்து எடிட் பண்ணி போட முடியாமல் போச்சு போயிடுச்சு. அதனால் இது எல்லாம் ஆஃபரில் தான் போட்டிருந்தாங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபைவ். நல்லா கிராண்டாக இருக்கும், உங்களுக்கு பார்ட்டி வேரியாக இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா டே நைட் ரொம்ப அழகாக இருக்கும். என் பொண்ணு டேயில் தான் கட்டியிருந்தாங்க. நானே ஷாக் ஆகிட்டேன் கேட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கட்டினோன்னே ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கேட்டாங்க எங்கே வாங்கினீங்க சொல்லிவிட்டு. என் பொண்ணு என்கிட்ட கேட்டாங்க, மம்மி நீங்கள் இந்த வீடியோ போட்டிங்கன்னா நான் கட்டின சாரி என்னன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா சொன்னேன், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஸ்டேட்டஸ் பார்த்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சொன்னாங்க. அந்த சாரி தான் இந்த சாரி. இப்போ பார்க்குறீங்களே, இதில் கலர்ஸ் நிறைய இருந்துச்சுல்ல. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன் செவன்ட்டி எயிட். ஓ பார்ட்டி வியரை நீங்கள் கட்டலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சாரி ஆக்சுவலி நீ வாங்குற பார்த்தீங்கன்னா என் பொண்ணு மாப்பிள்ளை இல்லை. ஆல்ரெடி நான் சொன்னேன், கண்டினியூவாக பார்த்துட்டு தெரியும், ஆடிக்காண்டி போயிருக்கேன் சொல்லிட்டு ஆடி கலைக்கிறது போயிருந்தேன் சொன்னேன் என் பொண்ணு மாப்பிள்ளையும். அதனால் அவங்க தனியாக ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வேலை வீடியோ எடுக்கிற வேலை இருக்கு இல்லையா, நம்ம வேலையை கண்டினியூ பண்ணுவோம் சொல்லிட்டு வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். பாருங்கள் நான் என்ன கலர் வச்சு பார்க்குறேன் பாருங்கள். நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் இந்த இடத்துல இருக்கிறோம். நான் என்ன சொல்லி ஒரு டேஸ்ட்டு ஒரு கலரோட இதை சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு நாங்கன்றதும் பார்த்துட்டு இருந்தோம். சரி நீங்கள் ஆல்ரெடி ரெண்டு மூணு சாரி எடுத்துட்டாங்க. அது கொஞ்சம் பார்டர் வச்ச மாதிரி அந்த மாதிரிலாம் வரணும், அந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும். இது லைட் வெயிட்டாக வேறு இருந்துச்சு. எப்பயுமே நாங்கள் போனால் சாரி எடுத்து வந்தோம், ரெண்டு மூணு சாரி எடுத்துருவோம். அதனால் வந்து நான் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் தான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தார். அவங்க ஒரு ஒரு சாரியாக அங்கே பார்த்துட்டு அவ்வளோதான், வேறு சாரி எதுவும் பிடிக்கல. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு மூணு எடுத்துட்டாங்க. சரி இங்கே இங்கே நாங்கள் எங்கே எடுக்க சொல்லி இப்போ தான் வர்றாங்க, ஜாயின் பண்ணுவாங்க. நான் வந்து எடுத்து பார்த்து வச்சுட்டு முடிகிறப்பதே வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஏய் இந்த கலர் சூப்பராக இருக்குல்ல பார்ப்பா சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தேன், மருமன்ட்ட சொல்லிட்டு இருந்தாங்க மாப்பிள்ளைட்டு. அதுக்கடுத்து பார்த்தா அவங்களும் வந்து என்ன சாரி வச்சு பார்த்தா நான் அதே சாரி தான் வச்சு பார்ப்பாங்க. வந்து பாருங்கள் வீடியோ நீங்கள் கண்டினியூ பாருங்க தெரியும். ஏன்னா இப்போ இல்லை இல்லை இருந்தால் இவ்வளோ டைம் இருக்காது. நானாக எடுத்து பார்ப்பேன் சொல்லி பார்த்தேன். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி பொண்ணுங்களாம் அவங்க வந்து ஃப்ளோட்டிங் விட்டால் கட்டலாம். சின்ன பொண்ணுங்களாம் ஃப்ளோட்டிங் விட்டு பார்ட்டி வேர் நைட்டு கட்டிட்டு போகிறதுக்கு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டெய்லியும் நல்லா இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்த்துங்க. இந்த ஸ்விம்மிங் பூலில் வரும்ல க்ரீனும்லாம் ப்ளூ அந்த மாதிரி ஒரு அஜந்தா ப்ளூ பாருங்கள். ரொம்ப லே சாரி பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டு. ஆனால் பார்த்தா இலை சாரி தெரியுதுல்ல, ஆனால் நீங்கள் கட்டினீங்க வச்சுங்களேன் தெரிஞ்சு உங்களுக்கு பிராண்டட் சொல்லிட்டு. அந்த கலர் வந்து மாறாது, எரிக்காது. அந்த ஒரு மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கும் மோத்திரம் சொல்லுவோம், எரிச்சுக்கு இருக்குன்னு வாங்களே, பட்டிக்காடாக எரிக்குது பாரு பச்சை மஞ்சள் அந்த மாதிரி இருக்குது இந்த ப்ளூ. இது அழகான ப்ளூ. டெய்லி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நானே பார்த்து டெய்லி இவ்வளோ அழகாக இருக்குமா அந்த சாரி சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அழகாக இருந்துச்சு இந்த சாரி பார்க்கவே. அவ்வளோ எல்லா சாரியுமே அதே மாதிரி தான் இருக்குது பார்த்தாக்கு, பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் பார்த்தா. இதெல்லாம் ஜிம் ஜிம் சாரி தான், ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒயிட்டு கலரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்ட்ரு அந்த ப்ளவுஸ் வேறு இருந்துச்சு. ப்ளவுஸ்க்கும் உங்களுக்கு இதிலே வந்துடும். சைஸ் பற்றிக்கு இது உங்களுக்கு சாரி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துடும். எவ்வளோ பெரிய ஆள்னாலும் வந்துடும். நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கு எடுக்கிறீங்க இல்லை நீங்களே வந்து வாங்கினீங்கன்னா வாங்கிக்கலாம். அழகாக இருக்கும், இல்லை ஸ்லிம்மாக இருக்கும். கலெக்ஷன் இன்னும் இருக்குது இதில். ஏன்னா நாங்கள் வந்து ஷாப்பில் கான்டாக்டில் இருப்போம், எங்களுக்கு தெரியும் எந்தெந்த இது இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு. அதனால தான் நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம். நாங்கள் அதே மாதிரி பாருங்கள், நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் ஷூட் பண்ண போகிற முடியும். ஐயோ இந்த சாரி நான் முதல் இடத்துல போட்ட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதோட பேலன்ஸ் தான் இப்போ இங்கே இருக்குன்னு போட்டிருக்காங்க பாருப்பா. ஆஃபரில் சொல்லுவேன். இது எல்லாமே ஆடிக்கு வந்தது தான். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வெளியே கத்துது, குருவி கத்துது, அணில் கத்துன்ட்டு. வீட்டில் உட்காந்து எவ்வளோ ஹீட்டாக சவுண்டு வரும். நம்ம ஃபேனும் போட முடியாது, அவ்வளோ அமைதியாக போட்டுக்கிட்டு தண்ணி தெளிச்சிச்சு. கலர்ஸ் நிறைய இருக்குங்க. ஆனால் இதில் எல்லா கலருமே அழகாக இருக்கும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், கண்ணாடியாக இருக்குது. இந்த வந்துட்டாங்க பார்த்தீங்களா, பார்த்தாங்க என்ன இவ்வளோ அழகாக இருக்குது, இப்படி சார் இல்லையே ஜி. ஏன்னா மேக்ஸிமம் நாங்கள் போகிற அன்றைக்கில் இங்கே எடுப்போம், கலெக்ஷன் பார்ப்போம். சரி ஒரு சாரியாச்சும் நான் எடுக்கணும் பார்ப்பேன், எடுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம நான் சொல்ல ஒரு பட்ஜெட்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்களா, தௌசண்ட் அபவ் இருக்கும் சொல்லுவேன். எப்பயுமே இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் தௌசண்ட் அபவ் தான் இருக்கும். தௌசண்ட் கீழேனாக்கி இங்கே ஹேங்கரை தொங்க விட்டு போட்டிருப்பாங்க, அதே மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் வேறு, இந்த மெட்டீரியல் அந்த மெட்டீரியல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் பார்த்தா ஒரு குச்சி சாரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இந்த தடவை தான் நாங்கள் இத்தனை வருஷம் ஷூட்டிங் பண்ணல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த தம்பிகிட்ட எடுத்திருக்கோம் நாங்கள். இந்த சாரி வந்து எதிர்பார்க்கவே இல்லை நாங்களே. அதோட என் நான் ஃபஸ்ட்டு பார்த்தது நல்லா இருக்கு சொல்லிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து என் பொண்ணு வந்து பார்த்தாங்க. அவங்களே இப்படி கலெக்ஷன் இங்கே இருக்குன்னு. ஏன்னா நிறைய ஒர்க் பொண்ணு வந்து எடுக்க மாட்டாங்க. நிறைய ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா கொலுசு இழுத்துட்ருக்கும், வளையல் இழுக்கும், செயின் இழுக்கும் சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ண முடிவாங்க. இது வந்து பிளெயினாக இருக்குது, பிளெயினாக இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா சில்வர் பார்டர் மட்டும் இருக்கும்.
நல்லா அழகாக இருக்கும். அந்த சாரீ கட்டினா வேணால் ஒரு நாள் நான் வந்து ஷார்ட்ஸில் கூட போடுற எடுத்து நீங்கள் பார்த்துக்குங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த சாரீ கலெக்ஷனு. பார்த்தீங்களா? ஆனால் எனக்கு என்ன இவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் இருந்தால் கூட சாரீ வந்து இவ்வளோ டார்க்காக இருக்கேன்னு பார்ப்பேன் நான். ஏன்னா சும்மா லைட்டு கலர் இருந்துச்சு வச்சுங்களேன், இந்த லைட்டு கண்ணாடி எனக்கு அந்த அப்புறம் கட்டின பிறகு பார்த்தீங்கன்னா கட்டின இடத்த மட்டும் தான் உங்களுக்கு டார்க்காக தெரியும், பாக்கி பே லைட்டாக இருக்கும். இது அப்படி இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கத்திரிப்பு கலரில் இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே ஒன்லி ஒயிட் கலர். அந்த நீடில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கு ஒர்க் வச்ச பார்டர் மட்டும் சிம்பிளாக பார்டர் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. அங்கங்கே அங்கங்கே அள்ளி தெளிச்ச மாதிரி இந்த ஸ்டோன் எல்லாம் இல்லை, சும்மா அந்த சில்வரில் பெயிண்டிங் கொட்டியிருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா இருந்துச்சு. ஆனால் ஜிகினா சமைக்கலாம் இல்லை, நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இருந்தாலும் ஃப்ளோட்டிங் விட்டு கூட நல்லாயிருக்கும் அழகாக. ஏன்னா இன்னொரு பின்னு குத்திட்டு நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு சாரி இந்த பார்டர் இந்த பார்டர் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நல்லா கிளியராக இருக்கும், அசிங்கமாக தெரியாது, நீட்டாக இருக்கும் கட்டினாக்கு. லாஸ்ட்டில் பிங்க்குக்கு போயிட்டாங்க என் பொண்ணு. டேய் இதெல்லாம் எல்லாம் கட்டுற காமன் கலர் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் வேறு போய் மறைச்சிக்கிட்டேன்னா என் ஹஸ்பண்ட் கத்திட்டு இருந்தார், எப்பா நீ ஏன் இன்றைக்கு இருந்தேன்னா கேமராவில் எப்படி வீடியோ எடுக்குதுன்ட்டு இருந்தார். வந்துட்டு அடுத்து நெக்ஸ்ட்டாக கண்டு பாருங்கள், இந்த கலர் அழகாக இருக்குல்லங்க. அந்த பிங்க் வந்து எல்லாம் கட்டுற மாதிரியே இருக்குது. அதனால தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆஹா அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லிட்டு இருந்துச்சு என் மாப்பிள்ளைகிட்ட, இதை எடுப்பா வீடியோ எடுப்பா நான் பார்க்குறேன் எனக்கு எது நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நீ உங்களுக்கு பிடிச்சதை பாருங்கப்பா சொல்லிட்டு சரி நம்ம வேலையை நம்ம கண்டினியூ பண்ணுவோம் சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் நான். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது ஆடியில் உங்களுக்கு வாங்குறதுக்கு. இந்த மாதிரி எத்தனை பேர் ஆடியில் வாங்கி சரி ஆடியிலே கட்டிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. நம்ம எப்பயும் சொல்ல தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமண நாளும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ஆடினாலும் ஆடி ஆஃபரில் ஆடிட்டே போய் நம்ம ஆடி செவ்வாய் கூட கட்டுவோங்க. இந்த ஆடி மாதத்துக்குள்ளே வாங்கின சாரி எப்படினாலும் ஒரு சாரியாச்சும் ஆடிக்குள்ளே கட்டிடுங்க, நல்லா சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஆடிக்கு ஒரு சாரி வாங்கினமே சொல்லி நம்மளுக்கு இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குது. நான் ஜென்ஸுக்கு ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருந்தேன், பார்க்காம போய் பாருங்கள், சூப்பர் கலெக்ஷனில் இருக்குது. அந்த சாரியோட வீடியோ நீ வரப்போ வீடியோ கண்டினியூ நான் பார்க்கல. இப்போ பார்க்குற சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்ச சாரி தான். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு தௌசண்ட் அபோவ் தான் இருக்கும். மேல் லைனில் தொங்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு thousand one hundred forty four. கீழே என்ன தொங்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு thousand six hundred seventy eight. இந்த ரெண்டு ரோலையுமே வேறு லெவல் வேறு லெவலில் தொங்க விட்டுருக்காங்க. தனித்தனி டிசைன் தனித்தனி கலரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜென்ஸ் கலெக்ஷன் விவிஎஸ் கெஸ்ட் வீடியோ இருக்கிற முடியும் நான் போடுறேன். நெக்ஸ்ட் அடுத்து நெக்ஸ்ட் ஷூட் பண்ணப்போ தான் கண்டினியூ பண்ண முடியும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரோவாக போட்டுருக்காங்க பாருங்க, கீழேருந்து மேலே முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே மேலே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மேலே ரோ இருக்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம். நெக்ஸ்ட்டு கீழ் ரோவில் வந்தோம்னாக்கு செவன் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் முடியும் இருக்கும் இந்த ரோலாம். அதுக்கடுத்த ரோ பார்த்தீங்கன்னாக்கு லாஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த மாதிரி மூணு ரோ இப்படி தொங்க விட்டுருப்பாங்க மேலேருந்து கீழே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஹேங்கர் லெவல் தனியாக தொங்க விட்டுருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு தௌசண்ட் அபோவ் இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், ஒரு எல்லாம் பார்த்தா ஜோக்கர் மாதிரி இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டுவெண்ட்டி டூ. இது இல்லை, இதெல்லாம் இதெல்லாம் அதெல்லாம் எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் போட்டிருந்தாங்க.
ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கம்பெனின்னு சொல்கிறாங்க. அப்படி இழுத்த ரப்பர் மாதிரி வரும் பார்த்தீங்களா, எலாஸ்டிக் மாதிரி அந்த மாதிரி இருக்குது. இது என் ஜோக்கர் மாதிரி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டுவெண்ட்டி டூ இந்த ரேட்டு. இப்போ நம்மளுக்கு இந்த சட்டை பற்றில ஒரு ஐடியா இல்லை. நானாக எடுத்து எடுத்து இழுத்து இழுத்து பார்த்துட்டு இப்போ நம்ம நம்ம சாரீஸ்லாம் பற்றி கேட்போம், ஐடியா தெரியல. இப்போ இழுத்த எலாஸ்டிக் மாதிரி வருது அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்து நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. குட்டீஸ் எல்லாம் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக மல்டி கலரில் நல்லா ஒரு குட்டீஸ் நல்லா குளு குளு குளுன்னு அழகாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு. இது வந்து நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இந்த சீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார்டிங்லேயும் அந்த பிங்க் கலரில் லிஸ்ட்டு விட்டுருப்பாங்க. இந்த இந்த ட்ரெஸ் வந்து இந்த ரேட்டுனாக்கு இந்த சைஸு இவ்வளோ ஆஃபரில் கொடுப்பாங்க சொல்லி நம்ம கம்ப்யூட்டரை பில் கட் பண்ணுறப்ப கட்டாயம் அதான் வந்துடும். அந்த மாதிரி கலெக்ஷன் தான் இது எல்லாமே. நெக்ஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குது பார்த்தீங்களா. குட்டீஸ்க்கு ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு காட்டனில் வேணுமா இல்லாட்டி இந்த மாதிரி கிராண்டாக வேணுமா எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸில் கூட போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா two fifty, two sixty, two thirty அந்த ரேஞ்சில் இருக்கும். இதெல்லாம் பாக்ஸ் ஐட்டம் போட்டுங்க அந்த மாதிரி இருக்கும். நல்லா டபுள் கலர் சிங்கிள் கலர்லாம். இது வந்து நம்ம அழகாக பார்க்குறவங்க தூக்கிட்டு வந்து போட்டு போயிருக்காங்க. ஐநூற்றி தொண்ணூறுரூவா இந்த ட்ரெஸ். இந்த பார்க்குறோம்ல இந்த கலர் ஃப்ரீல் வச்சு ஓவராக ஃப்ரீல் வச்சு தெரிஞ்சுன்னா அதை வந்து எங்கேயோ தூக்கி வந்து போட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி அர்த்தம். நம்மளுக்கு சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுதான் அங்கே இருக்கிறது எல்லாமே. நம்ம வீவர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி வந்து பட்டுப்பாவாடை சட்டை மிடி போடுங்கன்னு. அது எல்லாமே இந்த செக்ஷனில் தான் இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து அது ஸ்டார்ட் ஆகும். அது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சாட்டர்டே சண்டே ஆட்டாக குட்டீஸ் கூட்டு வந்து வாங்கிடுவாங்க. இங்கே போட்டுருக்க ரெட்டு க்ரீன் பிங்க்குண்டு. இந்த ரெட்டு கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா, ஃபைவ் நைன்ட்டி. அதிலே கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே ஐநூற்றி தொண்ணூறுரூவா. அதுக்கு இதை ஒட்டி தான் பட்டுப்பாவாடை சட்டை, பட்டுப்பாவாடை சட்டை மிடின்னுவாங்க. ஃபுல்லாக இந்த பக்கம் ஃபுல்லாக இங்கே இருந்து ரொம்ப லாஸ்ட் முடிய இருக்கும். இந்த சுடிதார் கேட்டிருந்தீங்களே நீங்கள், நிறைய பேர் கேட்டிருந்தீங்களே ரெடிமேடு சல்வார் சுடிதார், அதை வந்து ஸ்டிச் பண்ணியே கவர்லேயே இருக்கும். அதை நீங்கள் அடுத்து வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். அதெல்லாம் பேக் பண்ணி பேக் பண்ணி கவர்லேயே செட்டாக இருக்கும். அதெல்லாம் இதுக்கு பின்னாடி தான் இருக்கும். இது பூரா பாருங்கள் பட்டுப்பாவாடை சட்டை மிடி, பட்டுப்பாவாடை சட்டைன்னு சொல்லுவோம், அது பட்டுப்பாவாடை சட்டை மிடின்னு போட்டிருக்காங்க. இது த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ டுவெண்ட்டிலேருந்து இருக்குன்னா உங்கள் குட்டீஸ்க்கு எவ்வளோ சைஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். நம்மளுக்கு இன்னும் குட்டீஸ் வரல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பசங்களும் இல்லை. இப்போ யார் யார் பசங்க இருக்கலாம், அவங்க பசங்க ஷர்ட்டு பேண்ட்டை பற்றி தெரியும். அதேமாதிரி பொண்ணுங்க இருந்தால் இப்போ எனக்கெல்லாம் பொண்ணுங்க இருக்கிறனால வந்து இவங்களும் பேண்ட் ஷர்ட்லாம் போடுவாங்க. இருந்தால் அந்த கலெக்ஷன் வேறு மாதிரி இருக்கும்ல. இந்த குட்டீஸ் பாருங்கள், போன தடவை வீடியோவில் போட்டோம்ல, அதேமாதிரி எடுத்து பார்த்துக்கிருக்கு பார்த்தீங்களா. அதனால் தெரியல, ஐடியா கிடைக்கல. இந்த குட்டி பாப்பாக்கெல்லாம் நம்ம இப்போ எடுத்தோம்னா தெரியும், இந்த அவங்க எடுக்கிறாங்க தெரியுது. அதனால் எடுத்தோம்னா நம்மளுக்கு தெரிஞ்சு ஓ இந்த சைஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி குட்டீஸுக்கான சைஸ் நிறைய போட்டிருக்காங்க. ரெடிமேடு இதெல்லாம் வேறு இருக்குது. இன்னைக்கு வரப்போகிற வீடியோவில் வெயிட் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். Bye guys.